சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. ஆக்கம் ம. ஆனந்த் அபூர்வசாமி. பத்மாசூரன் என்னும் அரக்கன் வேண்டுவார்க்கு வேண்டுமென ஈவான் எனப் பெருமை பெற்ற சிவனை நோக்கிச் செய்தான் கடுந்தவம். புயல், காற்று, வெயில், மழை எதையும் பொருட்படுத்தாமல் அரக்கன் செய்த அருந்தவத்தினைக் கண்டு பெருமகிழ்வு கொண்ட ஈசன் நேரிலே தரிசனம் தந்தார். வேண்டுவது என்ன என்று வினவினான். அசுரன் அனைவரும் கேட்டால் அசந்து விடும்படியாக்க கேட்டான் ஒரு வரம். யார் தலையில் நான் கை வைத்தாலும் அவர் தலை சுக்கு நூறாக சிதற வேண்டும் என்று. விளைவு பற்றி சிறிதும் சிந்திக்காத சிவன், தந்தேன் வரம், இன்று முதல் நீ கை வைத்தால் சிதறும், நீ கை வைத்தவன் சிரம் என்றார். அசுரன் அகமகிழ்வு அடைத்தான். வரம் பெற்றவன் அந்த இடத்தில் இருந்து நகராமல் நின்றான். நின்றவனிடம் கொன்றையணி சிவன் கேட்டார், இன்னும் என்ன தயக்கம்? சொல், செல் என்று. அசுரன் வாய் திறந்தான். கங்கை சடைகரந்த அண்ணலே, சிவனே, தங்களின் திருவாக்கால் பெற்றேன் ஒருவரம். அது பெருவரம். அவ்வரம் பலிக்குமா பலிக்காத என்று பார்க்க ஆசைப்படுகிறேன் என்றான். பலிக்குமா பலிக்காத என்ற சந்தேகமா உனக்கு? இச்சொல் கேட்பதே அவமானம் எனக்கு என்ற சிவன் சோதித்து பார் என்றார். சொல்லி முடிக்கும் முன்பே அசுரன் தங்கைய நீட்டியபடியே தாருங்கள் உங்கள் தலையை, தாரகனை வென்றவரே என்று தீட்டிய மரத்தையே கூர்ப்பாகும் கோடரியானான். ஆபத்தை உணர்த்த அரண் அலறியபடியே ஓடினான். பின்தொடர்தான் அசுரன். தலை தெறிக்க ஓடும் சிவனின் எதிரில் திருமால் வந்தார். ஏன் இந்த ஓட்டம் என்றார். நடந்த விபரீதத்தை நடராசன் விரிவாக்க கூறி விமோசனம் என்ன என்றார். காக்கும் கடவுளான திருமால், கவலையை விடுங்கள், அசுரனை என்னிடத்தில் விடுங்கள் என்றார். அரக்கன் வரும் திசையில் அழகு சிலையாக மோகினி வடிவம் எடுத்து நின்றார் திருமால். சந்திரமோகனை விரட்டி வந்த அசுரன் சுந்தரமோகினியை கண்டான், காதல் கொண்டான். சிவனை மறந்தான். யுவதியையே நினைத்தான். என்னை விரும்பும் அசுரகுல வீரனே, நம் திருமணம் செய்ய வேண்டும் என்றல் ஓர் நிபந்தனை. என்னை நடனப் போட்டியில் நீவிர் வெல்ல வேண்டும். அப்பாடி வென்றால் நன் உனக்கு பரிசு என்றாள் மோகினி. காமத்தால் கண்கள் கெட்டால் ஞானியும் பெயரும் முட்டாள் என்பர் கவியரசு. எங்க காமம் தலைக்கேறிய பித்தன் அசுரன் மோகினியை அடைவதே முதலும் முடிவுமாகி மோகவெறியுடன் போட்டிக்குத் தயாரானன். போட்டி தொடங்கியது.
மோகினி திருமால் ஆடியது போலவே ஆடினான். ஆட்டத்தில் வேகம் கூடி உச்சகட்ட நிலை. பதமுத்திரை பிடித்தாள் மோகினி. அவனும் அவள் போலவே பதம் பிடித்தான். திடீரென்று திருமால் மோகினி இடதுகையை அடிவயிற்றில் வைத்து தன் வலதுகையை தன் தலையில் வைத்தாள். வெல்ல வேண்டும் என்ற வெறியில் இருந்தவன் கொல்லும் வரம் மறந்தான். தானும் அவள் போலவே முத்திரையாய் தன் வலது கரத்தை தன் சிரத்தில் வைத்தான். சுக்கு நூறாய் சிதறியது சிரம், அது அவன் பெற்ற வரம். இந்த கதையில் இருந்து நாம் அறிய வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? எந்த செயலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சிந்திக்காமல் செயல்படாதே என்பதுதான். ஆண்டவன் சிந்திக்காது வரம் தந்தார், சீரழிந்தார். வரம் பெற்ற அசுரனும் வரம் மறந்தான். சிரம் வெடித்தான். உயர்ந்த நிலையில் உள்ளவனாக இருந்தாலும் தாழ்ந்த நிலையில் உள்ளவனாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட கற்றுக்கொள்வோம் என்ற பாடத்தை இக்கதையின் மூலம் பெற்றுக்கொள்வோம்.